வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற திருக்கோவில் கும்பகோணம் சோமேஸ்வரர் திருக்கோவில். அந்த கோவிலை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். கும்பகோணம் நகரில் மகாமக குளத்தின் வடக்கரையில் இத்தலம் அமைந்திருக்கிறது. இறைவர் திருப்பெயர் சோமேஸ்வரர், இறைவியார் திருப்பெயர் தேனார் மொழியாள் சோமசுந்தரி. தலமரம் வேம்பு, தீர்த்தம் மகாமக தீர்த்தம், சோம தீர்த்தம். வழிபட்டோர் சந்திரன், வியாழன், நவக்கன்னியர்கள், ராமர். தேவாரம் பாடல்கள் திருஞான சம்பந்தர். அமுத குடம் உடைந்த போது சிதறிய தீர்த்தம் இத்தலத்தின் முன்பு குளம் போல பெருகியது. இக்குளத்திற்கு சந்திர புஷ்கரணி என பெயர். காலப்போக்கில் இக்குளம் அழிந்து விட்டது. முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்து ஒற்றை காலில் பாதரட்சையுடன் காட்சி தருவதை கும்பகோணம் சோமேஸ்வரர் கோயிலில் காணலாம். ஒரே பிரகாரத்தை கொண்ட இக்கோயில் சந்திரனும் வியாழனும் பூஜித்துள்ளனர். எனவே திங்கள் மற்றும் வியாழக்கிழமைகளில் இத்தலத்தை வழிபடுவது சிறந்தது. இக்கோயிலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு பக்தர்கள் ஒன்று கூடி வித்தியாசமான முயற்சி ஒன்றை எடுத்தனர். ஒருவர் ஒரு லட்சம் வீதம் நூறு பேர் சேர்ந்து சிவாய நம என்ற பஞ்சாட்சர மந்திரத்தை எழுதினர். மொத்தத்தில் ஒரு கோடி மந்திரம் தேறியது. எழுதியவற்றை வீணாக்காமல் பெயிண்டிங் செய்து நூறு புத்தகங்களை ஒரு பெட்டகத்தில் அடுக்கி கோயிலில் வைத்துவிட்டனர். மிக அருமையான இந்த பெட்டகம் நாற்பது ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு வருகிறது. காணா நட்டம் உடையார். இத்தலத்தில் நடராஜ பெருமான் தனி சன்னதியில் சிவகாமி அம்பாளுடன் காட்சி தருகிறார். இவருக்கு காணா நட்டம் உடையார் என பெயர் சூட்டப்பட்டு உள்ளது. இவரை பார்க்காமல் சென்றால் சென்றவருக்குத்தான் நஷ்டமே ஒழிய இறைவனுக்கு ஏதும் இல்லை என்ற பொருளில் இப்பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இவரை வணங்கினால் வியாபார விருத்தி, தொழில் விருத்தி, உத்தியோகத்தில் மேன்மை ஏற்படும்.
இக்கோயில் மூன்று வாயில்களும் ஒரு பிரகாரமும் உள்ளது. கிழக்கில் உள்ள ராஜகோபுரம் வழியாக உள்ளே நுழைந்தார் மாலீசர் மற்றும் மங்கள நாயகி அம்பிகையை தரிசிக்கலாம். மகாவிஷ்ணு வழிபட்ட ஈஸ்வரர் என்பதால் சிவனுக்கு மாலீசர் என்ற பெயர் ஏற்பட்டது. அடுத்துள்ள கட்டை கோபுரத்தை கடந்து வந்தால் சோமநாதர் மற்றும் தேனார்மொழி அம்பிகையை தரிசிக்கலாம். வடக்கு வாசல் வழியாக வந்தால் சோமேஸ்வரரையும் சோமசுந்தரியையும் தரிசிக்கலாம். ஆக எத்திசையில் இருந்து வந்தாலும் இறைவனின் அருள் கிடைக்கும் தலம் இது. முருகப்பெருமான் மயில் மீது அமர்ந்து ஒற்றை காலில் பாதரட்சையுடன் காட்சி தருவதை கும்பகோணம் சோமேஸ்வரர் கோயிலில் காணலாம். இக்கோயிலுக்கு மூன்று வாசல்கள் உள்ளன. ராஜகோபுரம் வழியாக உள்ளே நுழைந்தார் மாலீசர் மற்றும் மங்களநாயகி அம்பிகையை தரிசிக்கலாம். திருமால் வழிபட்ட ஈஸ்வரர் என்பதால் சிவனுக்கு மாலீசர் என்ற பெயர் ஏற்பட்டது. கட்டை கோபுரத்தை கடந்து வந்தால் சோமநாதர் மற்றும் தேனார்மொழி அம்பிகையை தரிசிக்கலாம். உள் மண்டபத்தில் சோமாஸ்கந்தர் அருள்பாலிக்கிறார். கருவறை சுவரில் எட்டு பேர் வணங்கிய நிலையான சிற்பங்கள் உள்ளன. ஆலயத்தில் பைரவர், சூரியன், சந்திரன் ஆகியோர் பிரகாரத்தில் உள்ளனர். நவகிரக சன்னதியும் இவ்வாலயத்தில் உண்டு. கோஷ்டத்தில் தனி சன்னதியில் அருள் தரும் தட்சிணாமூர்த்தி உள்ளார். இக்கோயிலில் உள்ள கல்யாண விநாயகரை பதினோரு திங்கட்கிழமைகள் தொடர்ந்து வழிபட்டால் பெண்களுக்கு திருமணத்தடை நீங்கும் என்பது நம்பிக்கை. சோமன் எனப்படும் சந்திரனுக்கு பிரகஸ்பதியால் ஒரு சாபம் ஏற்பட்டது. அச்சாபம் நீங்கும் பொருட்டு இத்தலத்தில் ஒரு தீர்த்தத்தை உண்டாக்கி இறைவனை வழிபட்டான் சந்திரன். இறைவன் அவனது சாபத்தை நீக்கி அருளினார். அதனால் இறைவனுக்கு சோமேசர் என்ற பெயர் ஏற்பட்டது. ஒருமுறை திருமால் இத்தலத்திற்கு வந்து சோமேஸ்வரரை ஓராண்டு காலம் பூஜித்து வந்தார். அதன் பயனாக அசுரர்களை அழிக்கும் வல்லமையும் பெற்றார். அவ்வாறு மாலுக்கு அருள் செய்த ஈசனின் பெயர் மாலீசர். முட்டை வடிவமான திருவாசியில் நட்டம் பயில்கின்றார். அம்மை அருகில் நின்று கண்டு களிக்கிறார். அப்பெருமானுக்கு ஆண்டுக்கு ஆறு கால அபிஷேகம் நடைபெறுகிறது. புரட்டாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தியில் இத்தலத்தில் நடைபெறும் நடராஜர் அபிஷேகம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது.
பராந்தக சோழன் காலத்திலிருந்தே ஆரம்ப கட்ட கட்டுமானத்துடன் கூடிய இந்த ஆலயம் கணிசமாக சோழ நாட்டை கொண்டு உள்ளது. நாயக்கர்கள் உட்பட பிற்கால மன்னர்களால் அடுத்தடுத்த சீரமைப்புகள் செய்யப்பட்டு உள்ளன. மூன்றாம் குலோத்துங்க சோழன் கோவிலுக்கு பல பங்களிப்புகளை செய்தான். இவையும் மற்றவைகளும் கோயிலின் கல்வெட்டுகளில் பதிவு செய்யப்பட்டு உள்ளன. ஒரே ஒரு பிரகாரம் இருந்தபோதிலும் இந்த கோவிலின் முகப்பு அழகிய கோவிலையும் கட்டிடக்கலையையும் பொய்யாக்குகிறது. முன்பு இது பெரிய கோயில் வளாகமாக இருந்திருக்கலாம். இக்கோயில் விநாயகரை வழிபடுவது திருமணமாகாதவர்கள் திருமணம் செய்து கொள்வதாக நம்பப்படுவதால் கல்யாண விநாயகர் என்று அழைக்கப்படுகிறார். முருகன் ஒரு காலில் மட்டும் பாதணிகளுடன் காட்சியளிக்கிறார். மேலும் கார்த்திகை நாளில் பக்தர்கள் தலையில் சடாரி வைத்து ஆசீர்வாதம் பெறுவது பொதுவாக பெருமாள் கோவில்களில் நடக்கும் வழக்கம். தல வரலாறு. இத்தல இறைவன் சுயம்பு லிங்கமாக அருள்பாலிக்கின்றார். சிவனின் தேவாரப் பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி நாலு சிவாலயங்களில் இது தொண்ணூத்தி ஒன்னாவது தேவாரத்தலம் ஆகும். இத்தலத்தில் ராமபிரான் ராவணனை கொல்ல ருத்ராட்சம் வேண்டி சிவபெருமானை வழிபட்டு உடலில் ருத்ராட்சம் ஆரோகணிக்கப் பெற்றதால் காரோணம் என்று பெயர் பெற்றது. உலகம் அழியும் பிரளய நேரம் வந்தபோது பிரம்மா தனது படைப்பு ஆற்றலை எல்லாம் அமுதத்தில் கலந்து ஒரு குடத்தில் இட்டு அந்த குடத்தை இமயமலை உச்சியில் பாதுகாப்பாக வைத்தார். பிரளய காலத்தில் கடல் பொங்கி இமயமலை உச்சி வரை சென்றபோது பாதுகாப்பாக வைக்கப்பட்ட குடம் நீரில் மிதந்து சென்று தெற்கே வந்து பிரளய நீர் வடிந்ததும் ஓரிடத்தில் தரை தட்டி நின்றது. அவ்வாறு குடம் நின்ற இடமே நாம் இப்போது கும்பகோணம் என்று கூறும் குடமூக்கு என்ற பாடல் பெற்ற தலம். சிவபெருமான் தரை தட்டிய குடத்தின் மீது அம்பை செலுத்தி குடம் உடைந்து அமுதம் கொட்டியது. சிவபெருமான் அமுதத்தில் நனைந்த மணலால் ஒரு சிவலிங்கத்தை உருவாக்கி அதனுள் அவர் ஐக்கியமானார். குடம் உடைந்து கீழே சிந்திய அமுதம், மணல் இவற்றால் உருவான இவர் ஆதி கும்பேஸ்வரர் என்ற பெயரில் இவ்விடத்தில் தங்கினார்.
சிவபெருமான் குடத்தின் மீது அம்பை செலுத்திய போது அமுத கும்பத்திற்கு ஆதாரமாக இருந்த உரி சிதறி விழுந்தது. அவ்விடத்தில் ஒரு லிங்கம் தோன்றியது. இந்த லிங்கத்தை சந்திரன் வழிபட்டான். எனவே இவ்வாலயத்தில் உள்ள இறைவனுக்கு சோமேஸ்வரர் என்ற பெயர் ஏற்பட்டது. நவக்கன்னியர்கள் வழிபட்ட தலம் என்ற பெருமை இத்தலத்திற்கு உள்ளது. கங்கை, யமுனை, கோதாவரி, நர்மதை, சரஸ்வதி, காவேரி, துங்கபத்ரா, கிருஷ்ணா, சரயு ஆகிய நவக்கன்னியர்களுக்கு நெடுங்காலமாக ஒரு குறை. மக்கள் நீராடி தங்கள் பாவங்களை தங்கள் மீது கழுவி செல்கிறார்கள். அப்படி சேர்ந்த பாவங்களை நாங்கள் சுமக்க வேண்டுமா என்று ஈசனிடம் அவர்கள் முறையிட்டனர். ஈசன் ஈசன் நவக்கன்னியர்களையும் அழைத்து கொண்டு வந்து கும்பகோணம் மகாமக தீர்த்தத்தில் நீராடினால் பாவங்கள் தீரும் என்று அருளினார். ஈசனும் மகாமக குளத்தின் வடகரையில் எழுந்தருளினார். காசி விஸ்வநாதர், விஷாலாட்சி என்ற பெயர்களுடன் இறைவன் இறைவி எழுந்தருளியிருக்கும் இக்கோவிலே குடந்தை காரோணம் என்று பலரால் கூறப்படுகிறது. திருஞான சம்பந்தர் தனது பதிகத்தின் ஏழாவது பாடலில் தேனார் மொழியார் திளைத்தங்காடி திகழும் குடமூக்கிற் கானார் நட்டம் உடையார் செல்வ கானோரதாரே என்று சோமேஸ்வரர் ஆலயத்தில் உள்ள இறைவி தேனார் மொழி அம்பிகையை குறிப்பிடுவதால் இதுவே பாடல் பெற்ற தலமாக கொள்ளப்படுகிறது.
வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கோயிலுக்கு வர முடியாதவங்க இதன் மூலமாக இந்த அற்புத திருத்தலம் பார்க்கட்டும். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு கோயிலோட நம்ம மீண்டும் சந்திப்போம். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.